அப்போ திமுக சின்னத்தை தந்த கோவிந்தசாமி பிற்காலத்தில் புறக்கணிக்கப்பட்டார். அவர் சம்பத்தை முகையூரில் வந்து சட்டமன்ற உறுப்பினராக தந்தாங்க. இப்போ கட்சியில் திமுகவிலே இல்லை. கலைஞர்கிட்ட சீட்டு கேட்கும்போது இல்லை ஒரே குடும்பத்தில் 2 பேரும் சீட்டு தரமாட்டேன் அப்படின்னு karunanidhi சொல்றதா சொல்றாங்க. அப்படியே அப்போ ஸ்டாலின் இந்த போட்டியிட மாட்டாரா கேட்கிறாரு. அடுத்த பிரச்சனை வந்துடும் சொல்லிட்டு இவர் சமாதானப்படுத்தி சரி நான் தந்துடுறோம் பையனுக்கு சீட்டு. 57 முதல் தேர்தலில் அவங்க அண்ணா உயிரோடு இருக்கும்போது ஜெயிச்ச தொகுதி வந்து மொத்தம் 15ல 14 வன்னியர் பகுதி. அப்புறம் 62ல 49 வெற்றி பெற்றாங்க. அதுல 39 தொகுதி தான் வந்து வட தமிழ்நாட்டில் வன்னியர்கள் சரிவாக கணிசமாக இருக்கிற பகுதியில். 77ல பார்த்தீங்கன்னா 48 தொகுதி வெற்றி, அதுல வன்னியர் பகுதி 42 தொகுதி. 80ல 37 தொகுதி, அதுல 31 தொகுதி வட தமிழ்நாடு. அது இதெல்லாம் வந்து mgr வந்து வலுவா இருக்கிற காலகட்டம். அவர் அந்த மாவட்ட செயலாளர், அந்த மாவட்டத்துடைய அமைச்சர், மிகப்பெரிய அரசியல் பின்புலம் உள்ள ஒரு எம்ஆர்கே பன்னீர்செல்வம். அவருக்கு புதிதாக வந்த ஒரு ஐயப்பன் போன்ற ஒரு எம்எல்ஏக்கள் கட்டுப்பட மாட்டேங்கிறாங்க. எல்லா சமூகமும் ஓட்டு போட்டாலும் வன்னியர்களுடைய பங்களிப்பு மிக பெருசு. அப்படி இருக்கிற ஒரு கட்சியில வன்னியர் ஆளுமைகள் சுத்தமா ஏறத்தாழ யாருமே இல்லை. அதுல ஜெகத்ரட்சகன் மட்டும்தான் இருக்கார். ஜெகத்ரட்சகனும் உதய தலைவர் ஏற்றுக்கிற இடத்துல தான் இருக்கார். அதுல ஆப்தி ரெக்கார்டா என்ன சொல்லுவாங்கன்னா, கலைஞருடைய துணைவியார் வந்து வீரபாண்டியர் காலிலே விழுந்து எனக்கு வந்து karunanidhi வேதனைப்படுறாரு, கலைஞர் அவரை பார்க்கவே என்னால் முடியல, அதனால நீங்க தான் எப்படியா அந்த கட்சி காப்பாற்றணும், மனம் உடைஞ்சு போயிருக்காரு அப்படிலாம் அவங்க கேட்டதாகவும், அதனால வீரபாண்டியர் வந்து வைகோ கிட்ட போகணும்னு அவரே ஒரு எண்ணம் வச்சிருந்தா சொல்லுவாங்க. துரைமுருகனுக்கு கொடுக்கணும்னு நினைச்சா 2 துணை முதல்வராக கூட கொடுக்கலாம்ல, ஒன்று உதயநிதியை வச்சுக்கலாம், இன்னொன்று துரைமுருகன் வைக்கலாம்ல. ஏன் ராமதாஸ் சொல்றதுடைய நியாயம் என்னன்னா, இது வரைக்கும் இந்திய சுதந்திரம் அடைஞ்சு தமிழ்நாட்டில் வன்னியர் பறையர் சமூகத்தை சேர்ந்தவங்க முதல்வராகவே வரல, துணை முதல்வராக கூட வரல. அதனால அந்த கோரிக்கைக்கான நியாயம் இருக்கு.
Globe 360 நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் விமர்சகர் திரு ராஜா ஸ்டாலின் அவர்களோடு உரையாட இருக்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சில நாட்களுக்கு முன்பு தமிழ் ஹிந்து பத்திரிகையில் ஒரு கட்டுரை வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது அரசியல் அதிகாரத்தை இழக்கிறார்களா வீரபாண்டியாரின் வாரிசுகள் அப்படிங்கிற ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் வீரபாண்டியாருடைய குடும்பத்தினர், மகன், மகள், மருமகன் இப்படி பலருமே வந்து ஒரு பெரிய அளவுக்கு அங்கீகாரம் இல்லாமல் இருக்கிறாங்க. சேலத்தை கட்டி ஆண்ட ஒரு மாபெரும் தலைவர் வீரபாண்டி ஆறுமுகம், அவருக்கு இன்னைக்கு அவருடைய வாரிசுகள் எந்த ஆளுமையுமே இல்லாமல் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விரிவான செய்தியை சொல்லியிருக்கிறாங்க. இன்றைய தலைமுறைக்கு யார் இந்த சேலம் வீரபாண்டி ஆறுமுகம் அப்படிங்கிறது பலருக்கும் தெரியாத ஒரு ஆளுமையாக இருக்கிறாங்க. யார் அவர், அவருக்கான பின்புலம் என்ன, எந்த அளவுக்கு வலிமையான ஒரு தலைவராக இருந்தார்?
வீரபாண்டி ஆறுமுகம் அப்படிங்கிறது திமுகவில் தன்னை இணைச்சிக்கிட்டு படிப்படியாக மேலே மேலே வளர்ந்தவர். பூலாவாரின்னு தன்னுடைய சொந்த ஊர். அந்த சொந்த ஊர் பூலாவாரியில் 58லேயே பஞ்சாயத்து போர்டு பிரசிடெண்ட்டாக செலக்ட் ஆகிறாரு. அதில் இருந்து தன்னை வளர்த்துக்கிறாரு. அதாவது ஒரு
58 திமுக சுயேட்சையா
58ல் திமுக சார்பாக தான்.
ஓ! சரி, சரி. ம்.
57லேயே அவங்க வந்துடுறாங்க. திமுக எம்எல்ஏக்கள் வர ஆரம்பிச்சுறாங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
58ல் திமுக கட்சியின் சார்பாக தான் அவர் தேர்ந்தெடுத்து வராரு. அதன் ஒட்டி 68ல் முதல்ல அவர் எம்எல்ஏ ஆகிறார்.
ம்ஹ்ம்.
62லேயே அவர் எம்எல்ஏ ஆகிறார்.
ம்ஹ்ம்.
62ல் ஆகி திருப்பி அடுத்த முறையும் எம்எல்ஏ ஆகிறார். தொடர்ந்து ஜெயிச்சுட்டு வராரு.
ம்ஹ்ம்.
மூணாவது முறை வந்து 77ல் சீட்டு கேட்குறாங்க. 77ல் சீட்டு தர மாட்டேங்கிறாங்க.
ம்ஹ்ம்.
karunanidhi தரல. ஏன்னா இப்போ சமீபத்தில் இப்போ அவருடைய குடும்பத்தை அங்கீகாரம் இல்லைங்கிறீங்க இல்லையா? ஆனால் இது வந்து தொடக்கத்திலேயே திமுக பண்ணுது.
ம்ஹ்ம்.
77ல் அவருக்கு ரெண்டு முறை வெற்றி பெற்ற ஒரு வேட்பாளருக்கு அடுத்த முறை வந்து சீட்டு சட்டமன்ற உறுப்பினர் சீட்டு தரலைன்னா அது ஒரு துரோகம் தானே. அதை வந்து அவங்க 77லேயே ஆரம்பிச்சுறாங்க.
ம்ஹ்ம்.
அப்போ வீரபாண்டியார் வந்து ஆனால் மற்றவங்க மாதிரி தலைமை சொல்லிடுச்சு, நான் கட்சி தலைமை சொன்னதை கட்டுப்படும் அப்படிங்கிறதுனால அவர் போய் சண்டை போடக்கூடிய ஆள் நபர், எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடியவர் தான் கடைசி வரைக்குமே.
எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய,
அது karunanidhi யை கேள்வி கேட்கக்கூடியவர் தான்.
karunanidhi கேள்வி கேட்கக்கூடிய நபர் தான்.
அவர் அமைச்சராக இருக்கும்போது, வீரபாண்டியார் அமைச்சராக இருக்கும்போது மற்ற துறைகள் ஏதாவது ஒரு இதுனா கூட மற்ற அமைச்சர்கள் karunanidhi அவர்கிட்ட சொல்கிறதுக்கு வீரபாண்டியாரை தான் ரூட்டாக பயன்படுத்துவாங்க.
ஓ!
இவர்கிட்ட போய் சொல்லி இவர் போய் அவங்ககிட்ட karunanidhi அவர்கள்ட்ட கேட்டு அந்த விஷயத்தை செய்ய வைப்பார். ஸோ அப்படி ஆளுமை நிறைந்தவர், karunanidhi கிட்ட செல்வாக்கு செலுத்தக்கூடிய ஒரு அது நபராகவும் இருந்தார். அப்போ சண்டை போடுற உடனே அவர் இல்லை நீங்கள் உன்னை மேலவை உறுப்பினர் ஆக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு மேலவை உறுப்பினராக வரும்போது ஃபஸ்ட்டு லிஸ்ட்டு தரல. ஆனால் ஒரு உடலை உடனே சண்டை போட்டு 78ல் மேலவை உறுப்பினர் வாங்கிறார். அதாவது தேர்தலில் மேலவையில் இவரை கொண்டு வரலாம், இன்னாரை கொண்டு வரலாம்னு பட்டியலில் இவரை பேர் இல்லை, பேர் இல்லைன்னா மறுபடியும் சண்டை போட ஆரம்பிக்கிறார். உடனே என்ன பண்ணால் பட்டியலை மாற்றுறாங்க. மாற்றி இல்லை வீரபாண்டியன் அறிவிச்சோன்னே 78 to 84 இதில் இருக்கார், மேலவை உறுப்பினராக இருக்கிறார்.
மேலவை உறுப்பினரா இருப்பார். ம்ஹ்ம்.
ஆனால் என்னென்னா இதில் முதல் முதல்ல தொடக்கம் 77 ஏன் தராமல் இருக்கிறீங்க, தராமல் இருந்து தொட்டு தான் அவர் போய் சண்டை போட்டு வாங்குறாரு. ஏன்னா அவர் ஒன்றும் புது வேட்பாளர் கிடையாது, ஆல்ரெடி இருந்து சட்டமன்றம் ஜெயிச்சு திருப்பி அடுத்த தேர்தல் நின்று அடுத்து ஜெயிச்சு வரக்கூடிய ஒருத்தரா.
ம், ம். ம்ஹ்ம், ம்.
ஏன்னா இவரை கொடுத்துட்டா திருப்பி திமுக ஆட்சி அமைச்சா நம்ம வந்து இதாகிடுமே, அதாவது அமைச்சரவையில் இடம் தரணும், அப்போ அதில் வந்து இது பண்ணிவிடுவோம் அப்படின்னுங்கிற இடத்துல இருந்தாங்க.
ம்ஹ்ம், ம். ம், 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 ம்ஹ்ம்.
நல்ல நேரம் நல்ல வாய்ப்பாக அந்த நேரத்தில் அதிமுக ஆட்சி அமைஞ்சிருச்சு.
ம்ஹ்ம்.
77ல் திமுக தோல்வி அடை தழுவிடுச்சு. அப்புறம் மேலே உறுப்பினர் ஆயிடுறாங்கன்னு வச்சுக்கலாம். இப்படியான சூழல் இருக்குது. திமுக பொதுவாக வீரபாண்டியார் இல்லை, பொதுவாக இவர் அவர்களை உருவாக்கிய அந்த கட்சிக்கு நிறைய, அதாவது 52ல் ஏ கோவிந்தசாமின்னு சொல்லிட்டு அவர் தான் வந்து கட்சிக்கு வந்து முதல் முதல்ல 52ல் திமுகவுக்கு எம்எல்ஏவே கிடையாது.
ம்ஹ்ம்.
திமுக எம்எல்ஏல முதல் தேர்தல் அது. முதல் தேர்தல் ஆன உடனே இவர் உழவர் உழைப்பாளர் கட்சியுடைய எம்எல்ஏவாக ஆகி உழவர் உழைப்பாளர் கட்சியை போய் எஸ் எஸ் ராமசாமி படையாச்சர் வந்து காங்கிரஸோட தன்னை ஒரு தோழமை பாராட்டி அப்புறம் ஐக்கியப்படுத்திக்கிறாங்கன்னு வச்சுக்கலாம்.
ம்ஹ்ம்.
54ல் ஐக்கியப்படுத்திக்கிறாங்க. அப்போ இவர் என்ன பண்ணார், காங்கிரஸோட போய் இணைய மாட்டேன்னு ஏ கோவிந்தசாமி திமுக ஆதரவு எம்எல்ஏவா சட்டமன்றத்தில் செயல்படுறாரு.
ம்ஹ்ம்.
அப்போ திமுக ஒரு எம்எல்ஏ கூட கிடையாது, 57 தான் எம்எல்ஏக்கள் வராங்க. அதுக்கடுத்து வரக்கூடிய சென்னை மாநகராட்சி தேர்தலில் வரும்போது தேர்தலில் தான் வெற்றி பெற்ற சின்னமான, அதாவது உழவர் உழைப்பாளர் கட்சி எஸ் எஸ் ராமசாமி படையாச்சியோட உழவர் உழைப்பாளர் கட்சியுடைய சின்னமான உதயசூரியன் சின்னத்தை கோவிந்தசாமி அவர் இருக்கிறதுனால அவர்கிட்ட அந்த சின்னம் இருக்குது. ஏன்னா அவர் அந்த கட்சியுடைய வேட்ப எம்எல்ஏங்கிற அடிப்படையில் இருக்குது.
ம்ஹ்ம்.
ஸோ அந்த சின்னத்தை திமுகவுக்கு போட்டியிட karunanidhi கேட்டது, இவருக்கு அண்ணா கேட்டதன் அடிப்படையில், ஆனால் அவர் அண்ணா காலத்துலேயே அரசியல், அப்போ அண்ணா கேட்டதன் அடிப்படையில் அவர் கொடுத்தாரு, அந்த சின்னத்தில் போட்டிட்டாங்க.
ம்ஹ்ம்.
அதுவே அப்புறம் அந்த திமுகவுடைய சின்னமாக உதயசூரியன் சின்னம் மாறிச்சு.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அப்போ திமுக சின்னத்தை தந்த கோவிந்தசாமி பிற்காலத்தில் புறக்கணிக்கப்பட்டார் அப்படிங்கிறது ஒன்று.
ஓஹோ! ம்ஹ்ம்.
அது அது அதோட மட்டும் இல்லை, அவருடைய மகன் ஏஜி சம்பத்துன்னு பேர். அவர் சம்பத்தை முகையூரில் வந்து சட்டமன்ற உறுப்பினராக தந்தாங்க, இருந்தார், போட்டிட்டார்.
ம்ஹ்ம்.
அதன் பிறகு இப்போ கட்சியில் திமுகவிலே இல்லை, அவர் இப்போ பிஜேபியில் இருக்கார்.
ம்ஹ்ம்.
ஏன் அதை சொல்கிறேன்னா, இவர்கள் ஒவ்வொரு முறையும் இந்த மாதிரி நிறைய ஆளுமைகளை ஒவ்வொரு சமூகத்தையும் பண்ணியிருக்காங்க.
ம்ஹ்ம்.
குறிப்பாக வன்னியர்களுக்கு இன்னும் அதிகமாகவே கூடுதலாகவே பண்ணியிருக்காங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அப்போ கூடுதலாக பண்ணதன் அடிப்படையில் தான் இன்றைக்கி வந்து அது பிரபு மட்டும் ஒரு கணிசமான ஒரு இதில் வச்சுருக்காங்களே தவிர அவர் வந்து ஒரு அதிகாரமிக்க ஒரு பொறுப்பெல்லாம் வைக்கலை.
ம்ஹ்ம். ம். பிரபு வீரபாண்டி ஆறுமுகத்துக்கு அவருக்கு என்ன வேணும்?
அவருடைய மகன், 3 மகன் அவருக்கு.
ம். ம். ம்ஹ்ம்.
வீரபாண்டி ராஜேந்திரன் சொல்லக்கூடிய வீரபாண்டி ராஜா ஒரு மகன்.
ம்ஹ்ம்.
அவர் வீரபாண்டியர் ஆக்டிவாக இருக்கும்போதே 2006 அவர் எம்எல்ஏ ஆக்கினார். அவர் இருக்கும்போது ஆக்கினது அது.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
2006 இருந்தார். 2006 அப்போ வீரபாண்டி ஆறுமுகமும் எம்எல்ஏ, இவர் அவருடைய மகனான வீரபாண்டி ராஜாவும் எம்எல்ஏ. அப்போ ஒரு சம்பவம் நடக்குது.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அப்போ சீட்டு கலைஞர்கிட்ட கேட்குறாங்க. அப்போ கலைஞர்கிட்ட அது ஒரு சுவாரஸ்யம். கலைஞர்கிட்ட சீட்டு கேட்கும்போது பையனுக்கு சீட்டு இல்லை, ஒரே குடும்பத்தில் 2 பேரும் சீட்டு தரமாட்டேன் அப்படின்னு karunanidhi சொல்கிறதா சொல்கிறாங்க. அப்போ இவர் என்ன பண்ணுறாரு, போயிட்டு அப்படியே அப்போ ஸ்டாலின் தடவை போட்டியிட மாட்டாரா அப்படின்னு நேரடியாகவே கேட்குறாரு karunanidhi.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
உடனே அடுத்த பிரச்சனை வந்துடும்னு சொல்லிட்டு இவர் சமாதானப்படுத்தி, சரி நான் தந்துடுறேன் பையனுக்கு சீட்டு அப்படின்னு சொல்லி 2026 ஏன்னா மு க ஸ்டாலின் இப்போ எம்எல்ஏ இருக்கார், இன்றைய முதல் மு க ஸ்டாலின் எம்எல்ஏ இருக்கார்.
ம்.
அதனால் வீரபாண்டி ராஜாவுக்கு சீட்டு கொடுத்து சீட்டு வாங்கிட்டு வந்து அவர் எம்எல்ஏ.
ம்ஹ்ம்.
அப்போ இவரும் எம்எல்ஏ, அவரும் எம்எல்ஏவாக இருக்கிறார்.
ஓகே.
வீரபாண்டி ராஜா அப்புறம் அவர் இறந்துறாரு.
ம்ஹ்ம்.
அவருக்கு அடுத்து செழியன் இருக்கார், அவரும் இறந்துறாரு.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
இப்போ உயிரோடு இருக்கிற ஆண் வாரிசுகளில் பிரபு தான் இருக்காங்க. பிரபு அவருடைய மகள் இருக்கிறாங்க.
ம்ஹ்ம்.
பிரபு வந்து ஒரு இளைஞரணி பொறுப்பில் இருக்காரு தவிர மற்றபடி அதிகாரமிக்க பொறுப்பில் இல்லை.
ம்ஹ்ம்.
அடுத்தது சீட்டு வந்து அவர்களுக்கு எம்எல்ஏ சீட்டு அந்த மாதிரிலாம் எதுவுமே கடந்த முடிந்த தேர்தலையும் தரலை இருக்குது.
ம்ஹ்ம்.
ஏன்னா திமுக பொதுவாகவே வன்னியர் புறக்கணிப்பு அரசியல் தான் செய்வாங்க.
ம்.
வன்னியர் ஆளுமைகளால் மட்டுமே வளர்ந்த கட்சி அது.
ம்ஹ்ம்.
நம்ம எம்ஆர்கே பன்னீர்செல்வத்துடைய அப்பா முட்டம் கிருஷ்ணமூர்த்தி, ஏஜி சம்பத்து, ஏ கோவிந்தசாமி, இவர் வீரபாண்டி ஆறுமுகம், இப்படியான மதிமுகவுக்கு போன வடசென்னையை சேர்ந்த ஏழுமலை நாயக்கர், தஞ்சாவூரை சேர்ந்த ஏழுமலை நாயக்கர், இப்படி வன்னியர் ஆளுமைகள் நிறைந்த கட்சி அது. ஆனால் அவர்கள் என்ன பண்ணாங்கன்னா 1957 முதல் தேர்தலில் 14 எம்எல்ஏக்கள் ஜெயிச்சாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 15 எம்எல்ஏக்கள் வெற்றி, அதில் இந்த வட தமிழ்நாடு வன்னியர்கள் சரிவாக இருக்கிற பகுதி சொல்லுவோம் இல்லையா, கும்மிடிப்பூண்டியில் இருந்து திருச்சி காவேரிக்கு இந்தாண்டு வரைக்கும் வன்னியர்கள் கொஞ்சம் கணிசமாக அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி. அந்த கணிசமாக அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியில் தான் அவங்க வெற்றி பெற்றாங்க. தென் தமிழ்நாட்டில் ஒரே தொகுதி தான் ஜெயிச்சாங்க. 57 முதல் தேர்தலில் அவங்க அண்ணா உயிரோடு இருக்கும்போதே ஜெயிச்ச தொகுதி வந்து மொத்தம் 15ல் 14 வன்னியர் பகுதி. அப்புறம் 62ல் 49 வெற்றி பெற்றாங்க. அதில் 39 தொகுதி தான் வந்து 39 தொகுதி வட தமிழ்நாட்டில் வன்னியர்கள் சரிவாக கணிசமாக இருக்கிற பகுதியில். இப்படி ஒவ்வொரு ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா 77ல் பார்த்தீங்கன்னா இது அண்ணாவுக்கு பிறகு 48 தொகுதி, 48 தொகுதி வெற்றி. அதில் வன்னியர் பகுதி 42 தொகுதி. 80ல் 37 தொகுதி, அதில் 31 தொகுதி வட தமிழ்நாடு வன்னியர் பகுதி. 84ல் 20 தொகுதி, 24 ஜெயிச்சாங்க. அதில் 20 தொகுதி. அது இதெல்லாம் வந்து mgr வந்து வலுவாக இருக்கிற காலகட்டம். mgr முதலமைச்சர் இருக்காரு, இவங்க எதிர்கட்சியாக மட்டும்தான் தொடர்ந்து ஜெயிச்சுட்டு வர்றது mgr. அந்த பீரியடில் அவர் தொடர்ந்து ஜெயிச்சுட்டு வரும்போது கூட கட்சிக்கு உயிரோட்டம் கொடுத்தது, கட்சிக்கு அதை என்ன சொல் அந்த உயிர் தண்ணி கொடுத்ததுன்னு சொல்லுவோம்ல. ஏன்னா வந்து இந்த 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 எம்எல்ஏக்கள் வட தமிழ்நாட்டில் வன்னியர் பகுதியில் அவங்க வாங்கலைன்னா, வன்னியரும் பறையரும் வர சரிவாக இருக்க பகுதியில் வாங்கலைன்னா, ஏன்னா வன்னியர்கள் எதிர்ப்பு இருந்தால் கட்டாயம் அவங்க ஜெயிச்சிருக்க முடியாது. வன்னியர்கள் ஆதரவு தொட்டு தான் ஜெயிச்சிருக்காங்க. ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி வன்னியர் ஆளுமைகள் அந்தந்த கட்சியில் இருந்தாங்க. அந்த இருந்ததன் அடிப்படையில் தொடர்ந்து இந்த mgr ஆட்சியில் இருந்த பீரியடிலையும் இந்த கட்சிக்கு வந்து உயிர் கொடுத்தவர்கள் வந்து வன்னியர் சமூகத்தினர் தான். அப்படியான சூழல் இருக்கும்போது mgr மறைவுக்கு பிறகு வந்து ஆட்சி அமையும் போதும் 150 தொகுதியில் திமுக ஜெயிக்குது. அதில் பார்த்தீங்கன்னா 90 இடங்கள் வன்னியர் கணிசமாக இருக்கிற பகுதியில் தான் ஜெயிக்கிறாங்க. இப்படி வன்னியர்கள் சரிவாக இருக்கிற பகுதியிலேயே வெற்றி பெற்று ஆட்சி அதிகாரத்தை வந்துட்டு இவங்க என்னென்னா வன்னியர்கள் சார்ந்த ஆளுமைகள் வளர விடுறதில்ல. அது என்ன முதல்ல இப்போ துரைமுருகன் வெளிப்படையாகவே சொன்னார் இல்லையா, இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவருடைய மகன் கதிர் ஆனந்த் போட்டியிடும் போது தேர்தல் ஆணையம் வந்து நெருக்கடி கொடுக்கும், அதாவது இப்போ பணப்பட்டுவாடா அந்த விஷயங்கள் நெருக்கடி கொடுக்கும்போது நம்ம கட்சிக்காரர்கள் சொந்த கட்சிக்காரர்களே காட்டி கொடுக்குறாங்கன்னு வேதனைப்பட்டார். கூட்டத்தில் பேசுனது தானே, பொதுவாக எல்லாரும் மத்தியிலும் ஊடகங்கள் மத்தியிலேயே பேசுனது தானே அது. நம்ம கட்சிக்காரர்களே இந்த மாதிரி காட்டி கொடுக்குறாங்க, இந்த மாதிரி சங்கடத்தை உண்டு பண்ணுறாங்கன்னு துரைமுருகன் பேசினார். அப்போ என்ன அந்த ஒரு அப்போ அது ஒரு அவர் இன்னைக்கு திமுக கூட மிகப்பெரிய வன்னியர் ஆளுமை அவர் அந்த மாதிரி. இன்னைக்கு எம்ஆர்கே கிருஷ்ண பன்னீர்செல்வம் வந்து மிகப்பெரிய ஒரு பாரம்பரியம் உள்ளவர். ஏன்னா அவங்க அப்பா காலத்துல வந்து கட்சியில் இருக்கிற அப்பாவை கட்சியை வளர்த்தவர். அப்படி இருக்கிறவர் என்ன நிலைமை இன்னைக்கு ஒரு சாதாரண ஒரு எம்எல்ஏ ஐயப்பன் கடலூர் எம்எல்ஏ அவர் வந்து அவர் எம்ஆர்கே பன்னீர்செல்வத்தை கட்டுப்பட மாட்டேங்கிறார். அவர் அந்த மாவட்ட செயலாளர், அந்த மாவட்டத்துடைய அமைச்சர், இப்போ மிகப்பெரிய அரசியல் பின்புலம் உள்ளவர் எம்ஆர்கே பன்னீர்செல்வம். அவருக்கு புதிதாக வந்த ஒரு ஐயப்பன் போன்ற ஒரு எம்எல்ஏக்கள் கட்டுப்பட மாட்டேங்கிறாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா அடிக்கடி இந்த செய்திகளை பார்த்தீங்கன்னா இந்த கடலூர் நகராட்சி திமுகவுடைய பிரசிடென்ட்டுக்கு எதிராக இந்த தீர்மானம் வந்துச்சு, அந்த தீர்மானம் வந்துச்சு, கட்சியில் இப்படி பண்ணாங்கிறதுக்கு என்னன்னா அதே வந்து வேற ஒரு சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர் எம்ஆர்கே பன்னீர்செல்வம் இருந்திருந்தாருன்னா அதை இந்நேரம் அந்த எம்எல்ஏக்கள் தூக்கி எறியப்பட்டிருப்பார்.
ம்ஹ்ம்.
என்ன அவர் எம்எல்ஏ பொறுப்பில் இருந்திருப்பார தவிர ராஜினாமா பண்ண அழுத்தம் கொடுத்தா கட்சியில் பொறுப்பில் இருக்க முடியும்னு சொல்லியிருப்பாங்க.
ஓகே.
அப்படி வந்து தன்னை வளர்த்த வன்னியர்களால் வளர்ந்த கட்சின்னு தான் இன்னும் வந்து தெளிவாக சொல்லலாம்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஒரு சமூகமாக மிகப்பெரிய பங்களிப்பு, எல்லா சமூகமும் ஓட்டு போட்டாலும் வன்னியர்களுடைய பங்களிப்பு மிக பெருசு.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அப்படி இருக்கிற ஒரு கட்சியில் வன்னியர் ஆளுமைகள் சுத்தமாக ஏறத்தாழ யாருமே இல்லை.
ம்ஹ்ம்.
அதில் ஜெகத்ரட்சகன் மட்டும்தான் இருக்கார். ஜெகத்ரட்சகனும் உதய தலைவர் ஏற்றுக்கிற இடத்துல தான் இருக்கார். கட்சிக்கு யார் தலைவர் இருந்தாலும் ஏற்றுக்கிற இடத்துல தான் அவங்க இருப்பாங்க. ஆனால் என்ன சொல்ல வரேன்னா முக்கியத்துவம் எப்படி இருக்குது அப்படிங்கிற அந்த விஷயம் இருக்கு இல்லையா, அது இல்லை.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அது குறிப்பாக வீரபாண்டியார் குடும்பத்தில் சுத்தமாக இந்த பேர் சொல்கிற அளவு கூட இல்லாத அளவுக்கு ஆக்கிட்டாங்க.
ம். அதேபோல வைகோ பிரிஞ்சபோது கலைஞரை எதிர்த்து கேள்வி கேட்டவரு.
ஆமாம், வைகோவுக்கு வந்து அப்போ பார்த்தீங்கன்னா 93ல் இலங்கை தமிழ் பிரச்சனை, நம்ம இங்கே தமிழ் விடுதலை போராட்டத்துக்கான ஆதரவு களம் அதிகமாக இருக்குது.
ம்ஹ்ம்.
அப்போ இந்த ராஜீவ்காந்தி படுகொலை இங்கே நடக்குது. இப்படியான விஷயம் வரும்போது வைகோ வந்து திமுகலேருந்து பிரிகிறாரு. பிரியும் போது அப்போ இந்த அவரை விட அப்போ மொத்த மாவட்டமே வந்து 25 மாவட்டம் தான் இருக்குது. அதில் 15 மாவட்ட செயலாளர்கள் வைகோ கிட்ட போயிடுறாங்க.
ம்ஹ்ம்.
நம்ம இங்கே சென்னையில் இருக்கக்கூடிய ஏழுமலை நாயக்கர், இவர் நம்ம செஞ்சி ராமச்சந்திரன், இலா கணேசன், தஞ்சை இலா கணேசன் போன்ற பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாமே வைகோ கிட்ட போயிடுறாங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
போனதுக்கு பிறகு அப்போ வீரபாண்டிய ஆறுமுகம் மட்டும்தான், அவருமே வைகோவோட ஒரு பற்றுதல் உள்ளவர்.
ம்ஹ்ம்.
ஆனால் அவர் போயிருந்தாருன்னா இன்னைக்கு கட்சியே இல்லாமல் போயிருக்கும். திமுக என்பது வைகோ கைப்பற்றிருப்பார்.
ம்.
ஏன்னா நிறைய மாவட்ட அலுவலகங்களை கைப்பற்றிட்டாங்க. அந்த 15 மாவட்டத்தில் போனாங்க இல்லையா, அந்த மாவட்ட செயலாளர்கள் அவர்களிருந்து மாவட்ட அலுவலகமே அங்கே போயிடுச்சு.
ம்ஹ்ம்.
அதன் பிறகு உடனே அதே ஆண்டில் உடனடியாக வந்து மாநாடு சேலத்தில் நடத்தினார். வீரபாண்டிய ஆறுமுகம் 2093 சேலத்தில் திமுக மாநாடை நடத்தி அந்த போன மாவட்ட செயலாளர் ஒரு சிலர் திரும்பவும் வந்தாங்க.
ம்ஹ்ம்.
மற்ற மாவட்ட செயலாளர் போகாமல் தடுத்து நிறுத்தினது வீரபாண்டிய ஆறுமுகம்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஒருவேளை இவர் வீரபாண்டிய ஆறுமுகம் வைகோவுடைய இதுக்கு சம்மதிச்சிருந்தாலோ அல்லது அவர் செய்யாமல் விட்டிருந்தாலோ இன்னைக்கு திமுக கட்சி என்பது வைகோ கிட்ட தான் இருந்திருக்கும். அந்த அளவுக்கு முக்கியத்துவமானது. அதில் ஆப்தி ரெக்கார்டை என்ன சொல்லுவாங்கன்னா, கலைஞருடைய துணைவியார் வந்து வீரபாண்டியர் காலிலே விழுந்து எனக்கு வந்து karunanidhi வேதனைப்படுறாரு, அது கலைஞர் அவரை பார்க்கவே என்னால் முடியல, ஒரு இதாக இருக்கார், அதனால் நீங்கள் தான் எப்படியா இந்த கட்சி காப்பாற்றணும், அவரை காப்பாற்றுங்க, மனம் உடைஞ்சு போயிருக்காரு அப்படிலாம் அவங்க கேட்டதாகவும், அதனால் வீரபாண்டியர் வந்து வைகோ கிட்ட போகணும்னு அவரே ஒரு எண்ணம் வச்சிருந்தா சொல்லுவாங்க.
ம். ம்ஹ்ம். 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 ம்ஹ்ம்.
ஆனால் அந்த எண்ணத்தையும் அவர் கைவிட்டுட்டு, இல்லை நான் வந்து உங்கள் கூட இருக்கேன், நான் ஒரு சகோதரனாக உங்க கூட இருக்கிறேன், நான் விட்டு கொடுக்க மாட்டேன், அவருக்கு உற்ற கலைஞருக்கு நான் ஒரு உற்ற துணையாக இருப்பேன்னு சொல்லி இருந்திருக்காரு.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
இருந்துதான் அந்த மாநாடை வந்து சேலம் மாநாடு.
ம். அவர் இருந்த வரைக்கும் தான் சேலத்துல திமுக இருந்துச்சு. கோட்டையா இருந்துச்சு.
ஆமாம், சேலத்தில் வந்து அவர், அதாவது நீங்கள் என்ன சேலத்தில் தமிழ்நாட்டு அரசாங்கம் எது வேணாலும் இருந்தாலும் சேலத்துக்கு ஒரு தனி அரசாங்கம் ஒன்று வீரபாண்டியார் சொல்கிறதா வீரபாண்டியார் சொல்கிறது தான் நடக்கும்
ம்ஹ்ம். ம்ஹ்ம். அவர கேட்காம யாரும் உள்ள வர முடியாது அப்படிங்கிறதெல்லாம்.
அப்படிங்கிற மாதிரியான ஒரு கட்டமைப்பு வச்சுருந்தாங்க. அப்படி கேட்காம உள்ள வர முடியாதுன்னு அர்த்தம் என்னன்னா, வேறு ஒரு மாவட்டத்துடைய அமைச்சர்களோ திமுகவுடைய வேற அமைச்சர்களோ யாரோ அங்கே வந்து மாவட்டத்தில் ஒரு செயல்பாடு செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வீரபாண்டியாருக்கு எதிராகவும் இருக்கக்கூடாது, அது வீரபாண்டியாருடைய சம்மதத்தோடு அது நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இருந்தால் அது அதிக அந்த ஒரு பவர்ஃபுல்லாக அந்த விஷயத்தை எடுத்துகிட்டு போயிருந்தார்.
ம்ஹ்ம். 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 ம்ஹ்ம்.
அதை அவர் செஞ்சார்.
இதே தான் நிறைவு கேள்வியா கேட்கலாம்னு நினைக்கிறேன். ராமதாஸ் அவர்கள் கூட சமீபத்தில் ஒரு அறிக்கை வெளிப்படையாவே கொடுத்திருந்தார். இந்த துணை முதல்வர் வந்து சர்ச்சையாகும்போது கொடுக்கறதா இருந்தால் அதுக்கு தகுதியானவர் துரைமுருகன் மட்டும்தான். உடனே சீமான் கூட அதை ஆதரிச்சு ஒரு அறிக்கையும் கொடுத்திருந்தாரு. ஆனா இப்ப துரைமுருகன் அவர்களுடைய பேச்சுக்கள் பரவலா இப்ப எங்கேயுமே நம்ம பார்க்க முடியறதில்ல.
இல்லை, அது துரைமுருகனுக்கு வந்து நல்ல, அதாவது அவர் mgr கூட இருந்து mgr ஐ வந்து தன்னுடைய வளர்ப்பு தந்தை அப்படின்னு சொல்கிற அளவுக்கான செல்வாக்கு உள்ளவர். mgr வந்து துரைமுருகன் வந்திருந்தால் இன்றைக்கி அவர் சொல்லி அதிமுக கூட அவர் தலைவராக இருக்கலாம், அந்த அளவுக்கான ஒரு செல்வாக்கு மிக்கவர்.
ம்ஹ்ம்.
ஆனால் அவர் வந்து திமுகவுடைய நபராக என்றைக்கும் நான் திமுக காரனாக தான் இருப்பேன். அதனால நிறைய தடவை அவர் பேசி சர்ச்சையும் வந்துச்சு.
ம்.
அதாவது வெளியிலேருந்து வேறு கட்சியிலேருந்து இங்கே வந்தவங்களாம், வந்த அமைச்சர்கள்லாம் ஒரு வேறு கட்சியிலேருந்து வந்தவங்களாம் வேறு மாதிரின்னு சொல்லி அவர் பேசியிருந்தார்.
ம்.
அந்த செய்தி கூட பரபரப்பாகப்பட்டுச்சு.
ம்.
என்னன்னா அந்த அளவுக்கு திமுகவோட அவர் இது வரைக்கும் திமுகவுடைய உறுப்பினர் தான் கட்சி. அவர் இணைஞ்ச ஒரே கட்சிக்கு திமுக, நான் செத்தாலும் அதே கட்சி தாங்கிறத அறிவிச்சிட்டாரு.
ம்.
அடுத்தது நான் வந்து கேள்வியே பத்திரிகையாளர் கேட்டாங்க, நீங்கள் உதயநிதி இல்லை இன்பநிதி வந்தால் கூட நான் ஏற்றுக்கோ அப்படின்னாரு. அந்த அளவுக்கு சொன்னவர். ஆனால் உண்மையிலே துணை முதலமைச்சர் சீட்டுக்கு தகுதியானவர். என்னன்னா உதயநிதி இருக்கக்கூடாது, ஏன் ரெண்டு துணை முதலமைச்சர் போடக்கூடாதா என்ன? துரைமுருகனுக்கு கொடுக்கணும்னு நினைச்சா ரெண்டு துணை முதல்வராக கூட கொடுக்கலாம்ல, ஒன்று உதயநிதியை வச்சுக்கலாம், இன்னொன்று துரைமுருகன் வைக்கலாம்ல. கொடுக்கக்கூடாதுங்கிறதா இந்த ஏன் ராமதாஸ் சொல்றதுடைய நியாயம் என்னன்னா, இது வரைக்கும் இந்திய சுதந்திரம் அடைஞ்சு தமிழ்நாட்டில் வன்னியர் பறையர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் முதல்வராகவே வரல, துணை முதல்வர் கூட வரல.
ம்ஹ்ம்.
அதனால அந்த கோரிக்கைக்கான நியாயம் இருக்கு. அந்த கோரிக்கைக்கான தேவை எப்போ முடியும்னா அந்த கோரிக்கை நிறைவேறும் போது தான்.
ம்ஹ்ம்.
நீங்கள் வன்னியரோ பறையரோ வந்து தமிழ்நாட்டு முதலமைச்சராகவோ துணை முதலமைச்சரோ அமர்ந்த பிறகுதான் அந்த கோரிக்கைக்கான தேவை இல்லாமல் போகும். அதனால அவர் வைக்கிற கோரிக்கை, ராமதாஸ் வச்ச கோரிக்கை என்பது நியாயமானதான். அந்த கோரிக்கை இவர் செயல்படுத்தப்படலை. இவர்களுக்கு அந்த அச்சத்தின் அடிப்படையில் தான் இவங்க என்ன பண்ணாங்க, ஒரு இன்னும் ஒரு பிற வன்னியர் தலைவர்களை அனுமதிச்சிடக்கூடாதுன்னு தான் துரைமுருகன் அவர்களை திருப்பி திருப்பி மேலே விடாமல் இது பண்ணுறாங்க அப்படிங்கிறதான் ராமதாஸ் போன்றவர்களுடைய வன்னிய சிந்தனையாளர்கள் போன்றவர்களுடைய கருத்து.
ம்ஹ்ம். ஓகே, ஓகே. ம். ம். வீரபாண்டி ஆறுமுகத்தில் தொடங்கி திமுகவில் வன்னியர்களுக்கான இடம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத ஒரு பல்வேறு கேள்விகளை முன் வச்சிருக்கிறீங்க. நிகழ்ச்சியில் பங்கெடுத்தமைக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி.